வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கல்யாண வீட்டு விருந்தில் கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய பீன்ஸ் உசிலி எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். பொதுவாக சைவ விருந்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த டிஷ்ஷில் வந்து கண்டிப்பாக இந்த பீன்ஸ் உசிலி இருக்குங்க. வாங்க இந்த பீன்ஸ் உசிலியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீன்ஸை ரொம்ப பொடிசாக நறுக்கிக்குங்க. பருப்பு வந்து துவரம் பருப்பு கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்குங்க. உசிலிக்கு ரெண்டு கலந்து செஞ்சால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அடுத்து இது கூட அரைக்க வரமிளகா வந்து ஒரு பதினஞ்சுங்க. இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து சோம்பு சோம்பு சீரகம் வரமிளகா சேர்த்து அரைச்சிட்டாங்க. சோம்பு சீரகம் அது கூட அந்த வரமிளகா சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ இந்த பருப்புகள் சேர்த்துடலாம். பருப்புகள் ரொம்ப தண்ணி இல்லாமல் அரைச்சிக்குங்க. பருப்புகளை ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா அந்த பருப்பு வந்து முழு முழுன்னு இருக்குங்க, உசிலி இருந்து சரியாக வராதுங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைக்கணுங்க. இப்போது இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் இதை சேர்த்து நல்லா அப்படி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி பிடிக்க வரணுங்க. கொரகொரப்பாக இருக்கணுங்க. அதாவது பருப்புகள் வந்து ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. அரைச்ச பருப்பு வந்து இட்லி கொப்பரில் அவிக்கணுங்க. இட்லி கொப்பரில் தண்ணி ஊற்றிட்டு சுட வைக்கலாம், மூடி வைக்கலாம். இட்லி தட்டில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே தடவி விடுங்க. பீன்ஸ் உசிலின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்குங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அப்படியே இருக்குங்க. இப்போ இந்த பருப்புகளை தட்டில் வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக தட்டிக்கலாம், இட்லி வைக்கிற மாதிரி. பருப்போட இந்த அரைக்கிற பக்குவம் மாறிச்சுனாவே டேஸ்ட் வராதுங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் தட்டிக்கலாம். இந்த பருப்பு வந்து வதக்கியும் செய்யலாங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி அவிச்சிட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தாளிப்பதற்கு ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா கொஞ்சம். எனக்கு ரெண்டு வெங்காயம் போதுங்க. உங்களுக்கு கூட தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ வரமிளகா நிறைய சேர்த்துருக்கனால பச்சை மிளகா போதுங்க. இப்போது இட்லிக்கு அப்புறம் மூடி போட்டு மூடிடலாம். இது வேகட்டுங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துருக்கேங்க, நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு பீன்ஸ் வேகிறதுக்குள்ள பருப்பு வெந்துருங்க. இதை நல்லா வதக்கலாம். வரமிளகா அஞ்சு கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று இல்லை ரெண்டு நீட்டு மாதிரி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம பருப்பு சேர்க்குறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிவிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா கூட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கி விடலாம். எனக்கு வெங்காயம் பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பல் பூண்டை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பீன்ஸ் சேர்த்துக்குங்க. பீன்ஸை நல்லா கழுவி வச்சுருக்கேங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் எப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குற அந்த மறக்காமல் Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, சலச்சலம் ஆயிருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம். உசிலிலேருந்து நல்ல மணம் வருதுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் பருப்பு இப்படி அரைச்சிருந்தீங்கன்னா இப்படி கலண்டுட்டு வருங்க. நல்லா வெந்திருக்குங்க. இதை ஆறட்டுங்க. உசிலி செய்யும் போது இந்த பருப்போட பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கணுங்க, சரியாக இருக்குங்க. பருப்பு ஆறக்குள்ளே தேங்காய் அரைக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பருப்பில் எல்லாமே சேர்த்துட்டோங்க. வெறும் தேங்காய் போதுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. நம்ம துருவில அரைச்சிக்குங்க. உசிலி செய்கிறதுக்கு தேங்காய் வந்து பாதி மூடியாக இருக்கணுங்க. இப்போது பீன்ஸ் வந்துருச்சா பார்க்கலாம். நம்ம கால் டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படி பெரட்டி விடுங்க. உங்களுக்கு பொரியல் வேணும்னா இதே பக்கத்தில் இறக்கிடுங்க. தேங்காய் துருவல் போட்டு நம்ம உசிலி செய்ய போகிறோங்க. இது நல்லா வதங்கட்டும். பீன்ஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. பீன்ஸ் வேகாமல் பருப்பு சேர்க்கக்கூடாதுங்க. இந்த சின்ன குறிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து புதுசாக எடுத்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கவனித்து செஞ்சோம்னா உங்களோட உசிலி வந்து கல்யாண வீட்டு பீன்ஸ் உசிலி மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வதக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ் கம்மியாக எடுத்துருக்கனால எனக்கு இவ்வளவு பருப்பு உசிலி தேவைப்படாதுங்க. ரெண்டு பருப்பு இட்லியை வந்து வடகரிக்கு எடுத்துக்க போகிறேங்க. ரெண்டு தாங்க சேர்க்க போகிறேன். ஆறுன பருப்பை வந்து நல்லா உதுத்து விட்டுருக்குங்க. இப்போ இதை அந்த பீன்ஸில் சேர்த்துடலாம். வெந்த பருப்பை அப்படியே சாப்பிட்லாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. எல்லாம் சரியாக இருக்குங்க. பருப்பெல்லாம் சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த பீன்ஸையும் பருப்பையும் நல்லா கலந்து கொடுங்க. பருப்பும் பீன்ஸும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரணுங்க. நல்லா கலந்து விடுங்க.
அடுப்பை குறைச்சி சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. பரட்டி பரட்டி விடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே பருப்பில் உப்பு சேர்த்துட்டாங்க. இப்போது இந்த பீன்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பு சேர்த்துட்டு உப்பு சேர்த்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த பீன்ஸில் உப்பு சேர்த்துருந்தோம்னா பருப்பு சேர்க்கும் போது ஜாஸ்தியாக இருங்க. அதனால் உசிலியை சேர்த்துட்டு அப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா சரியாக வருங்க. பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி கொடுங்க. பாருங்கள், நம்ம கல்யாண வீட்டு பருப்பு உசிலி இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் இருக்க சின்ன சின்ன டிப்ஸை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பருப்பு உசிலியும் இதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி இந்த பீன்ஸ் உசிலியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.